உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
வருவாங்க. இப்போ அஞ்சரை ஆனாலும் வர்றாங்களே இல்லை, என்ன அளவு வாங்கள் வீடு வழியே நின்று என்னத்தை செய்கிறாங்க? எங்களுக்கு வேலையே இல்லை தானே, வெட்டியே சும்மா இருக்கிறோம். சரி உனக்கு அடிப்போம், கோலொண்டை போட்டால் தான் இவங்க ஒரு பையன் போய் வருவாங்க. ஹலோ ரவி, எங்கே நிற்கிற? வா வேண்டா கிரவுண்டு பக்கம். சரி வா வா வா. ம்
A few minutes later.
சரி டிக்டாக் அது பார்ப்போம்.
அட தாமு, என்னடா இப்போ முந்தி ஏன்டா படியில் வருவாங்க, இப்போ பார் நீ நானும் தான் நிற்கிறோம். நான் இப்போ தான் வேலையாலையும் வந்தேனாண்டா.
நான் தான் கிரவுண்டில் ஒருத்தர் இல்லை, தான் உனக்கு அடித்து பார்த்தேன்னு என்னமே வேலையில் போகுது. நான்
வேலையில் என்னடா போகிறதும் தெரியல, வாரதும் தெரியல, சனி ஞாயிறு போகிறதும் தெரியல.
என்னடா வாழ்க்கையை வெறுத்த மாதிரி கதைக்கிற? இந்த மேரலி ஒரு ரிப்பொண்டு அடிப்போம் வெடியெல்லாம் சேர்ந்து.
ரிப் போக முடியாது சொல்லுவோம் நினச்சினா நேற்று டிக்டாக்கை தட்ட தட்டடா ஃபுல்லாக இந்த வீடியோ தான்.
ஓ இப்போ டிக்டாக் உள்ளாதானடா வாழா என் வாழ்வை வாழ வேண்டு ஒரு வீடியோ போடுறது தான் ரிப்புக்கே வலிக்கிறது.
வாழை ஆயின் வாழை வாழையாண்டு ரிப் பண்ணோன்னு தான் ஞாபகம். பது கடி பது கடி நல்ல சொ நல்ல இடங்கள் சொல்லுவான். அவனுக்கு தான் இந்த நுரேலியா பதுல ரிப்பு ரெண்டாலே அவனுக்கு தான் இடங்கள் தெரியும்.
அவனே ஆள அப்போ அவன் வருவானோ ரிப்பு கேட்டா?
அவன் தான் ஆள். அடிப்பு அடி முதல்ல அடித்து கேட்போம் என்ன மாதிரி.
சரி பின்ன பது கடிக்கட்டே.
ஓ பது கடி
பதுட்டே எங்கே நிற்கிற? ஆ இங்கே கிரவுண்டு வாரி ஒரு கதை ஒன்று இருக்கு, படியில் கதைக்கணும் நிற்கிறாங்க, வா படியா. ம் சரிங்க. ம் வரணும் வந்து வரணும், வர விட்டு கதைப்பம்.
வரானா
ரிப் எப்போ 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 போவோம் ரிப்?
அவன் வேலையாலும் ரிப் வந்து டிசம்பர் இப்போ நத்தாரோட போனோம்ண்டால் களை கட்டு
டிசம்பர். ம் அந்த மாதிரி. ஆ பது வந்துடா.
என்ன ரெண்டு பேரும் உருட்டுறீங்க?
ம்
ஆ
பாத்திய பது வண்டதான் அது
பது வந்துட்டான். பது
இல்லை அப்புறம் என்ன உருட்டுறீங்க ரெண்டு பேரும்? என்ன கதை சொல்லுங்க என்ன?
என்னண்டா மச்சான் டிப்ரெஷனில் இருக்கிறான்.
ஆ
வாழா என் வாழ்வை வாழவே.
வாழை வாழை ஒரு ரிப்
எவ்வளோ டிப்ரெஷன்
ஆ
போயே
தெரியுமாடா உனக்கு?
ம் அப்போ
ஆகணும், ரிப் போயே ஆகணும்.
ஆ போ,
இவன் ரிப் போகிறான்.
இப்போ டிசம்பர்
எப்போ சொல்லாபம் இந்த டிசம்பருக்கா பிளான் பண்ணுறோம்.
ஓகே போட்டு வாங்க
நத்தாருக்கு போகிறோம்.
ம்
போட்டு வாங்க. என்ன பன்மையில சொல்றீங்க?
நீங்கள் என்ன நீ வராமல் ஒரு ரிப் போடா
டே என்னடா நீ வராம என்றா ரிப் ரிப் பண்ண ஒரு அஞ்சாறு பேர் போய் ஃபன் பண்ணணும்டா.
என்னடா வேலை இருக்குடா உங்களை மாதிரி என்ன நம்ம வெட்டி பயில போய்.
ஒரு மூன்று நாள் தானேடா.
இதுக்கு நான் ஒன்றும் கதைக்கல, நான் வேலை இல்லாதாலே நீ கதைக்கலாம் பட்டி.
நேற்று அப்பா சொல்றார், இந்த நாய் கிரௌண்ட்னா அந்த குட்டி சோத்துலேயே இருந்ததா, இந்த சோத்துலேயே இருக்குதா.
ஆ ஓ
இந்த மத்தியானம் லஞ்சுக்கு வரேன், அதான் களை பீச்சிலே தனியே இருக்குது.
ம்
ம்
இப்போ இவனோட நீ என்ன வேலையை போக வேண்டிய
மச்சான் நாங்கள் தான் வாழ்க்கையே வாழ்கிறோம், நீங்களே டிப்ரெஷனில் தெரியுது.
இப்போ ஓ
அப்போ ஒரு ரிப் ஒன்று அடிச்சா மச்சான் அந்த மாதிரி இருக்கும் ரிப்பு.
என்னடா டிப்ரெஷன்?
எங்க நுவரெலியா போவோமோ?
வேலையில லீவு போடலாடா.
ஒரு நாள் தானே நத்தாரோட ஒரு ரெண்டு நாள் லீவடா.
என்னடா கிறிஸ்மஸுக்கு லீவ் விட மாட்டாங்க.
கிறிஸ்மஸுக்கு ஒரு நாள் தானடா லீவு.
இப்போ நாங்கள் எல்லாம் சேர்ந்து போய் இப்போ இவ்வளோ காலமாடா.
கிறிஸ்மஸ் ஒரு
டேய் எவ்வளோ காலமா போனீங்க நீங்க சொல்லுங்கடா. அதை
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
நாங்கள் போன மூன்று வருஷமாக பிளான் போடுறோம், எங்கள் டைம் அமையலையடா.
போறோம் போறோம்டா அந்த காலம் வந்து பிளான் போறீங்களாடா.
இப்போ வந்திருக்கு
அடே இந்த வருஷமா ரிப் போகணும்டா. போனால் தான் நாலு டிக்டாக்கள் போடலாம், நல்ல ஆக்கள் மதிப்பாங்க. நாங்கள் ரிப் போடுறதா இப்போ வாழ்க்கையே
டிக்டாக் டிக்டாக்கை தட்டினாலே ரிப் தான்டா பார்க்க அதான்டா.
உழைச்சு உழைச்சுன்றா செய்ய போறீங்க.
டேய் நீங்க பிளான பவர் இல்லைடா அந்த காலத்துல இந்த காலம் வர
பிளான் இந்த முறை போகிறோம் சரியோ?
போயே ஆகிறோம். அங்கே போனால் தெரியும் தானேடா, இதுகள் இதுகள் எல்லாம் சும்மா அந்த மாதிரி இருக்கும்.
அடே உழைச்சு காசுல வச்சு ரசிப்பு.
முதல் சரிதான்.
நுவரேலியா நுவரேலியா குளிருக்கு அந்த மாதிரி இருக்கும்டா அங்கே.
நுவரெலியா தான் குளிர் அந்த மாதிரி இருக்கும். ஓகே ஓகே சரி.
ம் சரி, ஓகே ஓகே
என்ன
என்ன
ஓகே, நான்
அப்போ அப்போ
நுவரெலியா ஓகே தானே உனக்கு?
நான் பாரேன் முடிவா.
டேட்டை சொல்லு, டேட்டை சொல்லு, நீ டேட்டை சொல்லு.
இல்லை, நீங்களே டேட்டா சொல்லுங்க.
நீ நீ ரேட்டை சொல்லு.
ஆனால் முதல்ல எனக்கு
இப்போ கிறிஸ்மஸுக்கு போவோம் நீ சொல்லு.
கிறிஸ்மஸுக்கு போவோம். ஓகே உனக்கு?
எனக்கு ஓகே.
ஆனால் கிறிஸ்மஸுக்கு எனக்கு சின்ன சிக்கல்டா.
இந்த இதுதான் நம்ம வரையிலேன்னு நான்
அவன் கிறிஸ்மஸ் கூட்டாளி பாட்டி வைக்கிறேன்னுட்டான்.
கிறிஸ்மஸ் சரி சரி, அவன் பாட்டி என்றா சரி, அதுக்கு மட்டும் விட்டு விடுவோம்.
இந்த அந்த பாட்டியை விட்டு வேற இல்லாத
நாங்கள் பொங்கலோட போவோம்.
கிறிஸ்மஸ் கஷ்டம்
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
மச்சான். கிறிஸ்மஸ் என்ன கஷ்டம்.
ஓ அவனை சொல்
பொங்கலுக்கு போவோமோ? நீ ஏன் சொல்லு.
பொங்கலுக்கு போடா, பொங்கலை பட்டை போட்டி இருக்காங்க, போனால் கலர் பார்க்கலாம்.
பொம்பளை பொம்பளை பிள்ளையெல்லாம் அது கலரு.
டே பட்டம் ஒவ்வொரு வருஷம் தானே ஏற்றுறது.
டேய், ஒவ்வொரு வருஷம் தானடா வருகுது.
ஒவ்வொரு வருஷம் பட்ட ட்ரிப் பெருமோடா.
டேய், பட்டை போட்டி போகலாம்டா, அங்கே என்ன உள்ள பார்க்கலாம் தெரியுமா? ஆனால் விளாங்கே வேற
என்ன பட்டத்தை பார்க்கலாம்.
சரி, சித்திரை சித்திரை புத்தாண்டு போவோம்.
பட்டம். ஆ ஓகே, சித்திரை புத்தாண்டு ஓகே.
சரியா?
சித்திரை புத்தாண்டு போகலாம். ஆனால் எனக்கு தான் அலுவல் வாரமே கிடக்குது.
நாலு மாதம்.
முதல்ல அலுவலை சொல்லு, அதுக்கப்புறம் அலுவல் வாரத்தை பார்க்கலாம்.
என்ன சொல்ல, நாலு மாதம் இருக்குல்லோ.
ஓ
சில அலுவல் வரலாம். வெளிநாட்டுலேருந்து மாமா இம்மா வந்தால் அவங்களோட தெரியும் இல்லைடா.
ஓ அது
அவங்க காதலுக்கு சில வேண்டாம்டா. ரிப் என்ன ரிப்
அது சரி, அது அது நான் வேற கவனிக்கலாம் மாமாவோட. ஜூன்
ஜூன்
ஜூன் ஜூன் எனக்கு திருவிழாவேடா.
பாட்டு.
ம் தொங்கு எல்லாம் மாறி மாறி
அப்போ ஜூன் அண்டா இனி பேர் அங்கால மேரி வந்துடும்.
திருவிழா.
மேரி வந்தா
திருப்பி அடுத்த கிறிஸ்மஸ் செய்யும் பண்ண என்ன நாங்கள் நல்ல லீவு தானே அடுத்த கிறிஸ்மஸ்.
ம்
ஆனால் அப்போக்கே இந்த சினிமா பாட்டி வைக்க மாட்டான். நான் நான் தானே குழப்பி நான் முதல் கிறிஸ்மஸுக்கு இந்த கிறிஸ்மஸ் ஓ அவனுக்கு சொல்கிறான், நான் ஒரு கிறிஸ்மஸ் உனக்காண்டி வந்தேன், அடுத்த கிறிஸ்மஸ் பொடியலுக்காண்டி சினேத்துக்காண்டி.
ஓ ஆ வெளிநாடு போடுவானா? சரி, அது சொல்லிட்டான். ம் ஒரு உனக்காண்டி வந்தான். அடுத்தது ஓகே தானே?
ஓமோ அடுத்த கிறிஸ்மஸ் ஓமோ நீ ஓமோ நீ ஓமோ
எனக்கு ஓகே, எனக்கு ஓகே, எனக்கு ஓகே.
அது என்னடா டக்குன்னு அடுத்த கிறிஸ்மஸ் டக்குன்னு யோசிக்க ஒரு வருஷம் அதுக்கிடையில நாங்கள் வேறு அலுவல் வந்துட்டா
ஏ என்னடா வாழா வாழ்க்கை ட்ரிப் போகிறோம் அடுத்த கிறிஸ்மஸுக்கு.
ஒரு ரிப் போகிறோம், டிக்டாக் வீடியோ போடுறோம்,
முதலே புக் பண்ணு, நீ டேரியில் எழுது, நான் அடுத்த கிறிஸ்மஸ் நண்பனுக்காண்டி க நுவரேலியால் கொண்டாடுறேன் அடுத்த கிறிஸ்மஸ். ஓமோ இந்த கிறிஸ்மஸ் எந்த நண்பனுக்காண்டி நான் போகிறேன்.
இல்லை வேணாம் வேணாம், நீங்கள் வருஷத்து வருஷத்துக்கு போய் தைப்பொங்கலுக்கு போவோம். ஓ நாலு நாள் லீவ் வரும்.
தெப்பங்களுக்கு
மாட்டு பொங்கல், தைப்பொங்கல் ரெண்டு சேர்த்து நாலு நாள்.
சரி தெப்பங்கள். அப்போ பொடியெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணுவோம். அப்போ எங்கே போவோம் நீ சொல்லு, எங்கே போவோம்?
நுவரெலியா போவோம். போனால் அங்கே ரெண்டு போத்தளவு
கொய்யால நீ என் கையால மர்றா போற.
என்ன என்ன முகம் அங்கால போகுது சொல்லு.
நுவரெலியா குளிர் மச்சான் அங்கே போயில அதான் அங்கே பேருந்து அடிக்கடி காதல் பாதியில் காட்டணும், கா செலவுகள் கூடிப்படும். திருவோணமலை பக்கம் போவோம், மீன்கள் எல்லாம் நடுவு கால ஓடும், தண்ணி கால ஓடும், பார்க்கலாம் நல்லா இருக்கும்.
நானும் வீடியோ பார்த்தேன்னா நல்லா தான் இருந்தது.
ஏய் திரிகோண மேலே என்னடா இதுல இருக்குடா, வேற எங்கேயாவது சொல்லுங்கடா. அந்த மாத்தலை அங்கால அங்காண்டம் சொல்லுங்கடா.
தி அங்கே சிங்களங்களும் தெரியாது, எங்களை அங்கே போனால் பீக்காடி போடுவாங்க.
சிங்களம் தெரியலை பேக்கடி.
அங்கே போனா தானே நாங்கள் வாழலாம்.
என்னத்தை வாழ போறிய நீங்கள்?
அங்கே வேணா சுற்றி பார்க்கலாம். நீ என்னடா திருகோணமலை இதுல?
என்ன பொறுத்தக்க நான் திருவோணமலை, நீ எங்கே சொல்கிற? அப்போ குழுக்கல்ல போடுவோம்.
நான் நுவரெலியா நான் சொல்கிறேன்.
நீ என்ன இல்லை நீ
நான் உங்கால கொழும்பு பக்கம் போவோம்.
டே கொழும்பு எல்லாரும் போடுறாங்க. கொழும்பு கொழும்பு குப்பை இடமாடா.
கொழும்பு இல்லை
கொழும்பு அங்கே சனங்களா இருக்குன்னு ரவிக்கு இப்போ ஒரு நாளே அங்கே அதுக்கு தடக்கு போடுவோன்னு இப்போ நாங்கள் போனால் எங்கே ஒன்றும் ஆக்களே இருக்கக்கூடாது.
டேய் கொழும்பு தானே நல்லா இருக்குடா,
கொழும்புல என்ன நீ பார்க்க தெரியுதா?
கலர் பார்க்கலாம்.
கொழும்பு.
நீ என்ன சொல்ற?
சரி, அப்போ மூன்றே பதுளை.
பலர் பதிலையும் பார்க்கலாமாடா. நீ வா மச்சான், பதிலே நீ பதிலே சொல்லு.
சரி, நாலு நாலு இடத்தையும் வெளியே போடுவோம். பதுளை, கொழும்பு, நுவரெலியா, திருகோணமலை.
ஆனா இப்ப நாங்கள் எத்தனையாவது வருஷத்துல நின்று கதைக்கிறேன்னு சொல்லு.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு
இருபத்தி நாலு இருபத்தாறு தை
இருபத்தி நாலு. இப்ப நான் போடுறது
இருபது
இருபத்தாறு தை
தை.
இருபத்தாறு தை போகிறோம் என்ன?
ஆ, அதுக்கு இப்ப நான் போடணும்.
இப்போ போடுறோம்.
ஓ, இப்போவே போடுவோம். ஆனால் அப்போ கொழும்புல கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ரவிக்கா போடும்.
ம்
நாங்களும் அப்போ கொழும்பை தேய்ச்சா என்ன வானம் ரக்கி விட்டாண்டா சிக்கலாக போடும்.
டிராஃபிக் போடும். யோசிக்க வேண்டிய விடியும்.
இப்போ வந்து கொழும்பு தாண்டவே ஒரு நாள் எடுக்கும்.
ம்
நாங்கள் போகிறதே நாலு நாள் இருக்கும்.
அப்ப
மலை பக்கம் போனோம்னா டிராஃபிக்கே இருக்கா?
ஏ உருளை போறீங்க.
அங்கங்கே டிராஃபிக் வர்ற, நாங்கள் காடு வழியே தெரியல. யோசிச்சுப்பார்.
சரி, மூண்டே மெழுது குழுக்கெல்லாம் போடுவோம்.
சரிங்க.
போட்டுட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொங்கல் விடாமுயற்சி விஸ்வரூபம் இல்லை, எங்களோடான பொங்கல். எட்டரையாவது பொடியனை காணையில் மூட்டுக்கு வந்துட்டேன் நான்.
டேய் எப்படி?
டேய் கூட்டாளி, என்னடா இந்த பேக்கலோட வர ரிப்புக்கு மரியாதை இல்லையடா.
டேய் டேய் இதுதான் அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரை இதுதான்.
என்ன என்னோட என்னோட இதண்டா வேற அவன்.
நீ அவனுக்கு அடி எங்கே இருக்கேன்டா.
டேய் என்னடா இது மாட்டுத்தாள் பையல் இதுல இது கடைக்கு கொண்டு வர பையனா, இது மரியாதை இல்லையடா.
டேய் இது இங்கே
அங்கே நூறலியா பட்டியலும் பார்க்க மாட்டாங்க.
அது தவிர நீ அவனுக்கு அடி எங்க நிற்கிறான்ட்டு வர சொல்லு, வர சொல்லு.
என்ன அவனுக்கோ ஒரு அடிப்பம் கூட்டாளிக்கு ரெவிக்கு எடுக்கிறேன் போற இப்ப.
எடு எடு எடு.
அட இவன் ஏன் அடிக்கிறான்னு தெரியல. எடுத்துக்காய. ஹலோ தாம் சொல்லுங்க.
அடே இன்றைக்கு என்ன டேட் சொல்லு பாப்போம்.
இன்றைக்கு தாமு ஜனவரி ஃபோர்டீன் தாக்கும்.
அடே ட்ரிப்புக்கு போறேன் இல்ல சொன்னி.
அட தாமு நான் கொஞ்சம் வெளியில் நிற்கிறேன் தாமு.
வெளியிலயோ? அங்க வீடு வெளியிலயோ?
ஓ இங்கே கனடா வந்துட்டேன். நீங்கள் வந்து ரிப் போய் முடியலையே.
என்ன கனடா இறங்கிட்டியோ?
கனடாவோ?
ஓமடா சொல்ல ஒன்று வச்சுனான் நான் ரங்கி போட்டு சொல்லுவேன் மட்டும் இந்த அப்படி இங்கே வந்த வேலையாக போனேன். சொல்லிவிட படியலுக்கோ.
அப்ப நீ இல்லையே என்ன முறை ட்ரிப்புக்கு?
ஓமடா இந்த முறையில் அடுத்த முறை சூறா வாரண்ணா.
அடுத்த முறை நீ எங்க வான்னு சரி
ஓ அடுத்த சித்திரை பொங்கலுக்கு பிளானை போடுங்கோ. முழுச்செலவு நான் தான். சரியோ? முழுச்செலவு நான் தான்.
சரியா, நீ செலவு வேண்டாம், அடுத்த முறை மாத்தலாம் தானே. இந்த முறை அநியாய காசுல.
ஓ முழுச்செலவு நான் பொறுக்கிறேன். பிளானை போடுங்கோ. சித்திரை பொங்கலுக்கு நான் நிற்பேன். சரி ஓகே.
சரி பின்ன அப்ப அடுத்த முறை பாப்போம் போல பாப்போம்.
ம் சரிடா. ம் சரி.
மற்றவனுக்கு அடி.
ம்
அடே ரவி எங்களை ஏமாத்திட்டான்.
ஏன் அவன் பிள்ளை குடிக்க ஓடிட்டான்.
அவன் சொன்னாக்கினா கனடா வாங்கிட்டான்டா.
கனடா போட்டான்.
ஓமா, அவன் உடைய சும்மா சுத்தி கொண்டு தெரிஞ்சவன் கனடா வாங்கி போட்டு சொல்றான், மச்சான் உனக்கு அடுத்த முறை ட்ரிப் செலவு நான் பார்க்குறேன், இந்த சித்திரைக்கு அடுத்த ஆவணிக்கு போகணும்னு நினைக்கிறான்.
அவன் யாரா கனடா எடுத்து விட்டது?
இவங்களுக்கு வேலை இல்லை. எனக்கு இங்கே வந்ததுக்கு வேலையும் இல்லை. நான் படுற கஷ்டம் இவங்களுக்கு இங்கே தெரிய போகுது. இவங்களுக்கு இங்கே சும்மா ஓ சொல்கிறான்.
டேய் நாங்கள் லீவு போட்டு வரோம்டா. நாங்கள் எவ்வளோ முக்கியமான இந்த லீவு போட மேனேஜ்மெண்ட் தர அந்த மேனேஜர் தர அந்த லீவ்லாண்டா தெரியும் உங்களை. நாங்கள் இல்லாட்டி கம்பெனி இல்லையன்றது.
அது சரி, இவன் கனடா வாங்கினேன் முந்தின நாள் ஒரு சரங்களை கட்டி கொண்டு தெரிஞ்சவன் கனடா வாங்கினான். எனக்கு ஒரு மய கிடக்குறான்.
ஆனால் கொஞ்சம் கவலையாகிற அவன் அங்கே போய் சேர்ந்துட்டான்.
இனி இந்த இரவு நித்திரையம் பேர் அவதூற கேட்டார். சரி நானும் நீ மாதிரி ரிப்ப போவோம். நாங்கள் என்ன அவன் காசு வரைக்கும் அவனோட போவோம்.
சரி அதுக்கு என்ன அவனோட போகம்
சரி பின்ன என்ன ஓகே மாட்டுத்தாள் பையனோட வந்திருக்கு.
புறா வரேன். ஆறா போன் அடிக்கிறான் பாரு.
ஆறு அடிக்கிறோண்ணா இந்த நேரத்தில் மாமாவோ கதை கதை இப்போ கடைசியாக கதை
ஓ மாமா அடிக்கிறார். ஓ இந்த நேரம் அடிக்கிறான். ஹலோ மாமா சொல்லுங்க. ஆ
என்ன புள்ளியாக்குற?
சரி ஓகே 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 பாரம் பாரம் பாரம்.
டேய்
டே ஊரில் பாட்டி செத்துட்டாங்கடா. டே டே நீ நில், நான் போட்டு வாரன், எல்லாம் சேர்ந்து போகிறோம் நாளைக்கு.
என்னடா பாட்டி விளாளம் ஜெயிக்க சாகாமல்
நில் நில் இப்போ வருவேன் வருவேன்.
என்னடா டேய் லைட் மூட்ல வந்து நான் ட்ரிப் போய் வாழா டிக்டாக்ல ஓடி போடலான்னு என்னடா அடிக்க செய்தி.
டே நீ நீ போ, இந்த தரம் நீ போ, அடுத்த தரம் சேர்ந்து போகிறோம் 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 சேர்ந்து போகிறோமா.
சரி தனியே என்னன்றா ட்ரிப் என்ன நான் என்ன யாரா போட்டோ எடுப்பான், யார் என்ன வீடியோ எடுப்பான்?
டேய் தனியாக போனா தாண்டா இந்தா செல்வி இருக்கு, தனியாக எடுத்துக்கொள்.
என்ன காய் ஃப்ரெண்ட்ஸ் நான் நிவேலியா வந்திருக்கேன் எடுத்து விடுறேன் நான்.
டேய் இருறா இருறா.
டேய் வீடியோ எடுக்காத ஒரு வாங்க வேண்டாம் ட்ரிப்புக்கு.
டேய் பேனர் அடிக்கணும்டா போட்டார். வாடா
சரி போட்டு வா. உங்களை நம்பி நான் நடு ரோட்ல நிற்கிறேன், ட்ரிப்பும் போயிடலாம் ஒன்றும் போயிடலாம் டிக்டாக்கும் போயிடலாம், அது என்ன செய்கிறேன்னு தெரியாம கிடக்கு.
நல்ல பேக் ஒன்று அடிச்சுட்டேன்.
சரி இனி எந்த புள்ளியோட தான் ட்ரிப் போகணும் போல கிடக்குது. என்ன கொடுமை சரவணா.
தூக்கில் தொங்குடா மணி.